நவராத்திரியின் நான்காம் நாளில் குஷ்மண்டா தேவியை நாம் வழிபடுகிறோம். அவளின் அருளால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சக்தியும் செழிப்பும் ஒளியும் பெருகட்டும். இன்றைய கதையை கேட்போமா? இது உங்கள் Beyond the Epic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. குஷ்மண்டா என்ற பெயருக்கு காரணம் அறிவோம். கு என்றால் சின்னது, உஷ்மா என்றால் வெப்பம் அல்லது சக்தி, அண்டா என்றால் முட்டை, முட்டை வடிவில் உள்ள அண்டம். அதாவது சின்ன பிரபஞ்ச அண்டத்தை உருவாக்கின தேவியை குஷ்மண்டா என்று சொல்கிறார்கள். பிரபஞ்சமே இல்லாத காலத்துல எங்கும் இருள் மட்டுமே இருந்தது. மாதா குஷ்மண்டா தன் சிரிப்பு, தன் சக்தியால் ஒரு சின்ன அண்டத்தை உருவாக்கினாள். அந்த அண்டம்தான் இன்று நாம் வாழும் பிரபஞ்சம். அவள் சூரியனின் மையத்தில் இருப்பாளாம். அவள் சக்தியால் தான் சூரியன் ஒளியும் வெப்பம் தருகிறது என்று நம்பப்படுகிறது. பிரபஞ்சமே அவளுடைய சக்தியால் தான் வாழ்கிறது என்று நம்பப்படுகிறது. குஷ்மண்டா தேவியின் முதல் படைப்பு என்னவென்று தெரியுமா? அண்டத்தை உருவாக்கின பிறகு மாதா குஷ்மண்டா உயிர்களையும் படைக்க ஆரம்பித்தாள். தனது இடது கண்ணால மாகாளியை படைத்தாள். தனது நெற்றி, அதாவது மூன்றாம் கண்ணிலிருந்து மகாலட்சுமியை படைத்தாள். தனது வலது கண்ணால மென்மையாக சிரிக்கும் மா சரஸ்வதியை படைத்தாள். பிறகு அவர்களை நோக்கி புன்னகையுடன் பார்த்தவுடன் படைப்பு நடந்தது. மாகாளியிலிருந்து ஐந்து தலை பத்து கரங்கள் கொண்ட ஆண் சிவனும் நான்கு கரங்கள் கொண்ட பெண் சரஸ்வதியும் வந்தார்கள். மகாலட்சுமியிலிருந்து நான்கு தலை நான்கு கரங்கள் கொண்ட ஆண் பிரம்மாவும் நான்கு கரங்கள் கொண்ட பெண் லக்ஷ்மியும் வந்தார்கள். மா சரஸ்வதியிலிருந்து நான்கு கரங்கள் கொண்ட ஆண் விஷ்ணுவும் நான்கு கரங்கள் கொண்ட பெண் சக்தியும் வந்தார்கள். அதன் பிறகு தேவி குஷ்மண்டா அவர்களை ஜோடியாக சேர்த்து வைத்தார். சிவனுக்கு சக்தியையும் சரஸ்வதிக்கு பிரம்மனையும் லக்ஷ்மிக்கு விஷ்ணுவையும். இந்த தெய்வ ஜோடிகளால் தான் பிறகு உலகமே உருவாகிடுச்சு.
இறுதியில அவள் அந்த மூன்று தேவிகளையும் மா காளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி தன்னுள் மீண்டும் எடுத்துக்கொண்டாள். அதன் பிறகு ஒளியோடு ஒரு பந்தாக ஒருமையாக நின்றாள். அதுதான் சக்தி. குஷ்மண்டா தேவி எவ்வாறு காட்சி அளிப்பார் என்று தெரியுமா? அவளுக்கு எட்டு கரங்கள், கையில் கமண்டலம், வில், அம்பு, அமிர்தகுடம், தாமரை, ஜபமாலை, சக்கரம், கழுக்கோல் இருக்கிறது. சிங்கம் மீது சவாரி செய்கிறாள். அவளோட பக்தர்களுக்கு பயமில்லாத தைரியம் அள்ளித் தருபவரே நம் குஷ்மண்டா தேவி. நவராத்திரியின் நான்காம் நாள் குஷ்மண்டா தேவியின் கதையை கேட்டு ரசித்தோம். நாளைக்கு நாள் ஐந்து, தாயான பின் வடிவமான ஸ்கந்த மாதா தேவியின் கதையை கேட்டு மகிழ்வோம். இது போன்ற தெய்வீக கதைகளை கேட்க நம்ம Beyond the Epic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.